ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைய பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி நான் லைவ் வந்தப்போ நிறைய சப்ஸ்கிரைபரே நிறைய கண்டென்ட் சொல்லியிருந்தீங்க. அதில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் நிறைய மோட்டிவேஷ்னலாக மணி மணி மேட்டராக இருக்கட்டும், இல்லை எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய மோட்டிவேஷ்னலாக பேசுவீங்க, அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்னோடய வீடியோ பார்க்குறவங்க மோஸ்ட்லி என்னை விட மூத்தவங்க தான் அதிகம். நிறைய பேர் அம்மா, பாட்டிங்க, அப்புறம் அண்ணா, அதுக்கப்புறம் டீனேஜ் பொண்ணுங்க இருக்காங்க. இருந்தாலும் அதிகமாக வந்து பெரியவங்க தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய லைஃப் ஸ்டைல் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் இப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறத விட, பொண்ணாக நான் எப்படி மேரேஜுக்கு பிஃபோர் இருந்த லைஃப்லேருந்து இப்படி மாறி இருக்கேன் அப்படிங்கிறத அப்பா அம்மா பாட்டிங்களுக்கு இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் பொண்ணுங்க இருப்பாங்க. என்ன கூட உதாரணமாக அவங்க பொண்ணுங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணலாம். அப்பா அம்மா பேச்சு தான் கேட்கணும், இந்த மாதிரி தெரியாமல் முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் எக்ஸாம்பிளாக சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஏஜ் டுவெண்ட்டி த்ரீ தான். என்னோடய பேச்சையும் நீங்கள் விரும்புகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய பேச்சு எல்லாமே விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் மணி பற்றி மோட்டிவேஷ்னலாக பேச சொல்லியிருந்தீங்க. என்னை பொறுத்தளவுக்கு லைஃப்பில் வந்து பணம் முக்கியம். ஆனால் லைஃபே பணம் பணத்துக்காண்டி தான், பணம் தான் முக்கியம் அப்படின்லாம் நான் நினைக்கவே மாட்டேன். அப்படி யாருக்கும் ஸ்பீச் பண்ண வேணாம். ஏன்னா பணம் தான் முக்கியம் அப்படின்னு யாருக்காவது நம்ம சொன்னோம் அப்படின்னா பணத்துக்காண்டி என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வேணாலும் போகலாம். இதை வந்து யாரையும் மீன் பண்ணி சொல்லலை. நானாக என்னோடய ஸ்பீச் பிடிச்சவங்களுக்கு என்னோடய விருப்பத்தை நான் சொல்கிறேன், என்னோடய எமோஷன்ஸ். இப்போது லைஃப்பில் வந்து கஷ்டம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படிங்கிற மாதிரி பணம் இருக் இப்போ இருக்கும், இப் அதுக்கப்புறம் இருக்காது. இந்த மாதிரி நம்ம எல்லாமே ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். யார் வேணாலும் எக்ஸாம்பிளுக்கு என்னோடய லைஃபே எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ நான் எப்படி இருக்கேன், அதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். ஆனால் மேரேஜுக்கு முன்னாடி என்னோடய வீட்டில் எப்படி நாங்கள் மணி நாங்கள் எப்படி பணம் செலவு பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பணம் சேர்த்து வைக்கிறதா இருக்கட்டும், நான் சின்ன வயசுலேருந்து எப்படி பார்த்து வளர்ந்தேங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்பா அம்மாலேருந்து ஆரம்பிக்கலாம். அப்பா எப்போதுமே ஹண்ட்ரட் ருபி செப்பல் இல்லையா, ஒரு செவன்ட்டி ருபி அந்த ஒரு மாதிரி ரப்பர் ரப்பர் செப்பல் தெரியுங்களா? கீழே வந்து ப்ளூ கலரில் இருக்கும், ஆனால் நம்ம கால் யூஸ் பண்ணுற இடத்துல வந்து ஒயிட் கலரில் இருக்கும். எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து இப்போ வரைக்கும் அதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து தமிழ்நாடு போயிருந்தேன் தெரியுமா, அப்போ வந்து அப்பாவுக்கு ஆணிக்கால், ஒரு கால் சரியாக நடக்க முடியாது. செப்பல் இல்லாமல் நடந்தாங்க அப்படின்னா பயங்கரமாக வலிக்கும். அது அது தெரிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் அம்மாவுமே இப்போது கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்களா, நிறைய நடக்கணும். எனக்கு நானும் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அம்மாவுக்கு வந்து வெடிப்பு அதிகமாக இருக்கும். அவங்க வந்து வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் வீட்டு வேலை அப்படின்னு அவங்கள அவங்கள வந்து அவங்க அதிகமாக கேர் பண்ணிக்க மாட்டாங்க. சம்பாரிச்சா போதும். அவங்களுக்குன்னு நிறைய பொறுப்பு இருக்கும். அதனால் அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவங்களோட கேர் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. நான் வந்து என்னோடய அப்பா அம்மாவுக்கு செலவு பண்ணது கூட சொல்லி காமிக்கிறியா, இல்லை நான் சொல்லி காமிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. நான் ஒரு ப்ரெசன்ட் ப நான் அந்த மாதிரி அவங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை வச்சே தெரியும் என்னோடய அப்பா அம்மா பணத்தை எப்படி சேமிக்கிறவங்க. எப்போதுமே அப்படி தான் செப்பல் யூஸ் பண்ணுவாங்க. அம்மாவுமே நார்மலாக அந்த ஹண்ட்ரட் ருப்பிக்குள்ளே fifty rupee chappal, seventy rupee chappal இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு குதிங்கால் வலிக்கும் அப்படிங்கிறத நினச்சி ரெண்டு பேருக்குமே நல்ல பஞ்சு, நல்ல சாஃப்டாக இருக்கும் ஸ்லிப்பர். டூ ஃபிஃப்டி நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி. அந்த ஸ்லிப்பரில் கூட ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், ஹோல் ஹோலாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது வந்து சீக்கிரமாக அறுந்து போகாது. கம்பெனி கம்பெனி செப்பல்னு சொல்லுவாங்க அதிகமாக. இப்படி தான் நம்ம செருப்பு கடையில் போய் கேட்குறோம் அப்படின்னா இது வந்து கம்பெனி மாடல், இது வந்து சீக்கிரமாக அறுந்து போ அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. அப்படி டூ ஃபிஃப்டி ருப்பிக்கு நான் வாங்கி கொ டூ ஹண்ட்ரட் ஒரு டூ ஃபிஃப்டி ருப்பியில் தான் நான் வாங்கி கொடுத்தேன். நான் அப்பா கிட்ட கொடுக்கும்போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, பணம் ஏன் இப்படி அதிகமாக செலவு பண்ணுற அப்படி தான் சொன்னாங்க. டூ ஃபிஃப்டிக்கே என்னோடய அப்பா இப்போவும் அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா முன்னாடியிலேருந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நான் ஒன்றும் பணக்கார வீட்டு பொண்ணு கிடையாது, ஓட்டு வீடு தான். ஓ மேலே ஓடு கீழே மண் வீட்டில் தான் நான் வளர்ந்தேன். டென்த்து வரைக்குமே வீடு அப்படி தான் இருந்தது. நான் இப்போ வேணால் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் போயிருந்தேன் தெரியுமா, அப்போ தான் அம்மா புதுசாக வீடே கட்டியிருந்தாங்க. அம்மாவுமே நிறைய கஷ்டப்பட்டாங்க. நான் வந்து டென்த்து படிக்கும் போதுலேருந்தே எங்களோட வீடெல்லாம் சில டைம் மழை பெஞ்சிருக்கும் போது ஓட்டு வீடு தானே, அந்த ரீப்பர்லாம்
கரையான்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த பூச்சி சாப்பிட்டு இத்து போய் ஒரு மாதிரி உடஞ்சிருக்கும்.
அப்படிலாம் தான் இருந்தோம். அம்மாவுக்கு ரொம்ப ஆசை வீடு கட்டணும் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய சுச்சுவேஷன் சரியாக இல்லைன்னு சொல்லி தள்ளி போய் தள்ளி போய் நான் தமிழ்நாடு போகிறதுக்கு முன்னாடி தான் அவங்க ஆகஸ்ட்டில் நான் இங்கேருந்து ஊருக்கு போனேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மார்ச்லேயோ இல்லை ஏப்ரல்லையோ தான் பால் வீடெல்லாம் கட்டி முடித்து பால் காய்ச்சி முடித்தாங்க. அதுவுமே அம்மா நிறைய ஒர்க் பண்ணி பணம் சேர்த்து வச்சு நிறைய கஷ்டப்பட்டுருக்காங்க. அம்மாவோட ஆசையுமே கூட நம்ம வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே கூலி வேலை செய்கிறவங்க தான் முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த மில்லு அதெல்லாம் நான் டென்த்து படித்ததுக்கப்புறம் தான் கூலி வேலை தான். எங்களுக்கு வந்து அதிகமாக புது ட்ரெஸ்ஸு வந்து தீபாவளிக்கு இருக்குன்னா பொங்கலுக்கு இல்லை, ஏதாவது ஒரு பண்டிகைக்கு வாங்குகிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் பண்டிகைக்கு இல்லை, அதே ட்ரெஸ்ஸை தான் யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் நாங்களாம் இருந்தோம். இப்போ தான் பாப்பாவுக்கு என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் ஒவ்வொரு ட்ரெஸ் எடுக்கிறேன். ஏன்னா நான் என்ன விரும்புகிறேன் அப்படின்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்து நிறைய ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டோட சூழ்நிலை தெரிஞ்சுமே அப்பா அம்மாவை நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம், நாங்கள் எதுவும் கேட்க மாட்டோம். நானாக இருக்கட்டும் இல்லை என் தங்கச்சியாக இருக்கட்டும், நான் தங்கச்சிக்கிட்ட அதிகமாக சொல்லுவேன். அவள் ஏதாவது ஆசைப்பட்டா அப்படின்னா எனக்கும் அவளுக்கும் செலவுக்கு பணம் கொடுப்பாங்க தெரியுமா? இப்போ ஏதாவது ஒரு திருவிழாவே இருக்கட்டும், அதை வந்து அவகிட்ட கொடுத்து அவளுக்கு என்ன வேணும் அந்த மாதிரி வாங்குறது, அதெல்லாம் நிறைய டைம் நடந்திருக்கு. அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி நாங்கள் எதுவும் கேட்டுக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் நிறைய விஷயம் கேட்டு கோவப்பட்டதும் இருக்குது. அது வந்து சின்ன வயசு, அது அப்படி தான் இருக்கும். இதுதான் வாங்கி கொடுக்கல, இதையாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் சண்டை போட்டிருக்கோம். நாங்களும் சில டைம் அப்பா அம்மா கிட்ட பணம் இல்லை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கோம். அப்படிலாம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அதை விட நான் படிக்கும்போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் போகிற வரைய ஒரு ரூபாய் இல்லாட்டி ரெண்டு ரூபா தான் கொடுப்பாங்க கைக்கு செலவுக்கு. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து படிக்கிற வரைய அஞ்சு ரூபா. நான் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து படிக்கும்போது வந்து பஸ்ஸு டிக்கெட்டு ரெண்டு ரூபாயோ இல்லை மூணு ரூபாயோ தான், எனக்கு அப்பையும் சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அஞ்சு ரூபாயெல்லாம் கொடுக்கல. பஸ் ஆட்டோவில் போனோம் அப்படின்னா அஞ்சு ரூபா அந்த மாதிரியெல்லாம். பஸ் பாஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி டென் ருப்பி கொடுப்பாங்க. அது இல்லாமல் ஃபைவ் ருப்பி தான் செலவுக்கு நாங்கள் கொண்டுட்டு போவோம். அப்படி தான் இருந்தது. அதுவும் பாப்பாலாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா, நான் என்னை வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தான், நான் வந்து கிறிஸ்டின் ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் அடம் பிடிச்சி நான் அங்கே தான் படிப்பேன்னு படித்தேன். ஆனால் என் என்னோடய அம்மா நான் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கும்போது பணம் அவங்களால அதிகமாக கட்ட முடியாமல் பாப்பாவை கவர்மெண்ட் ஸ்கூல்லே சேர்த்துட்டாங்க. அவளுக்குமே கவர்மெண்ட் ஸ்கூலில் போகிறது தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த ஸ்கூலில் தான் படித்தாங்க. எனக்கு அந்த மாதிரி யாரும் இல்லை, நான் தனியாக தான் படித்தேன். அந்த மாதிரி கிளாஸ்மேட்ஸ் வேறு ஊரில் இருந்து ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி தான் இருந்தோம். ரொம்ப கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வேணால் த்ரீ தௌசண்ட்க்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்குலாம் சாரீ யூஸ் பண்ணலாம். அது எல்லாமே எனக்கு சப்ஸ்கிரைபர் கொடுத்தது தான். நானாக உண்மையாகவே சொல்கிறேன், இந்த யூடியூப் பணத்தில் தௌசண்ட் ருப்பிக்கு இன்னும் ஒரு நாள் கூட நான் சாரீ எடுக்கவே இல்லை. பாப்பாவுக்கு ஏதாவது தேவையானதை எடுத்திருக்கேன், என்னோடய ஹஸ்பண்ட் எடுத்திருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து கடைக்கு போய் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை. இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்கணும். அந்த பொருள் ரொம்ப பிடிச்சிருந்து பணம் செலவு பண்ணுறோம்னா ஓகே, எனக்கு பிடிச்சதை நான் வாங்கியிருக்கேன்னு ரொம்ப சந்தோஷப்படலாம். கடனுக்குன்னு ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஏதாவது எடுத்துக்கன்னு சொல்லி, இல்லை இந்த பண்டிகைக்கு நம்ம சேரீ எடுத்தே தானே ஆகணும்னு சொல்லி பிடிக்காத சேரீ எதுக்கு இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கணும்னு நான் நான் வந்து அதிகமாக ஆன்லைனில் ஏதாவது பிடிச்சது செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி தான் நான் அதிகமாக எடுப்பேன் இப்போயுமே. ஏன்னா நான் யூடியூப்பில் இன்கம் பண்ணுறோம், அதனால் நம்ம ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கெல்லாம் சேரீ கட்டலாம் அப்படிலாம் என்றைக்குமே நான் என்றைக்குமே நான் தோணுனதே இல்லை. பாப்பா நல்லா இருக்கணும், பாப்பாவுக்கு வந்து எல்லாமே ப்ராப்பராக இருக்கணும் அப்படி வேணால் யோசித்து, அதுவும் பாப்பாவுக்குமே நிறைய ட்ரெஸ் எடுத்தேன் அப்படின்னா கம்பல்சரி த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே தான் எடுப்பேன். ஒரு நாள் கூட இன்னமும் பாப்பாவுக்கு நான் ஃபோர் ஹண்ட்ரட் ருப்பியில் எடுத்ததே இல்லை. அதிகமாக அவள் இப்போது வீட்டில் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அதுவுமே அஞ்சு டிஷர்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருப்பி, அஞ்சு பேண்ட்டு வந்து த்ரீ ஃபிஃப்டி ருப்பி, இந்த மாதிரி தான் நான் பார்த்து செலக்ட் பண்ணி அவளுக்கு வாங்கி கொடுப்பேன். நான் முன்னாடியும் அந்த மாதிரி தான், இப்போ இந்த மாதிரி தான் இருக்கேன். நீங்கள் வந்து மோட்டிவேஷ்னலாக ஸ்பீச் பண்ண சொன்னீங்க, அதில் வந்து எனக்கு உண்மையாகவே தெரியல. ஏன்னா என்னை விட பெரியவங்களா நீங்கள், உங்களுக்கு வந்து என்னை விட லைஃப்பில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், என்னை விட நீங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் உங்களோட ஏஜுக்கு இன்னும் நான் வரல. இப்போதைக்கு நான் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொன்னால் உங்களுக்கு ஏதாவது என்னோடய லைஃப்ல இருந்து ஓகே இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் நினைக்கலாம், நீங்களும் விரும்பலாம், அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு உண்மையாகவே மணியை பற்றி மட்டும் தனியாக மோட்டிவேஷ்னலாக ஸ்பீச் பண்ண தெரியலன்னு தான் சொல்லணும். அதனால மேரேஜ் பிஃபோர் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொன்னேன். ஸ்கூல் டைம் முடிஞ்சு கம்பெனியில் இருக்கும்போதெல்லாம் என்னோட ராஜ்யம். ஃபஸ்ட் டைம் நான் சம்பளம் வாங்கின உடனே என் அம்மா கிட்ட சொல்லாமல் என்னோட அம்மாவுக்கு ஒரு சாரீ வாங்கி கொடுத்தேன். ஆனால் அதை இன்னமும் அம்மா கட்டாமையே வச்சுருக்காங்க. ஒரு ஒயிட் கலர் கேரளா சாரீ மாதிரி இருக்கும், அதில் வந்து ஆரஞ்சு கலர் பாசியெல்லாம் போட்டு ஒர்க்கிங்கில் சூப்பராக இருக்கும். அதை இன்னமுமே அம்மா சொல்லுவாங்க, நான் யூஸ் பண்ணவே இல்லை. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து அந்த ஜிகு ஜிகுன்னு சாரீ யூஸ் பண்ணுற ஏஜ் எல்லாம் போயிடுச்சு, அதனால உனக்கு தான் வச்சுருக்கேன். இந்த விஷயத்த நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமுமே அந்த வேலைக்கு அப்புறம் தான் தீபாவளி, பொங்கல், அப்புறம் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, இந்த மாதிரி டைம்லலாம் ட்ரெஸ் எடுத்தேன். அந்த டைமில் தான். அப்புறம் பாப்பாவுக்கு எப்போ தேவைப்பட்டாலும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் இருந்தது. கம்பெனியில் வேலை செய்யும் போதுமே நல்லா செலவு பண்ணுவேன். அந்த அம்மாவுமே என்னை பார்க்க வரும்போது ஒரு கட்டுப்பை ஃபுல்லாக தீனி கொண்டு வருவாங்க. முறுக்கு நம்ம ஊரில் கிடைக்கும்ல, கடலை கொண்டுட்டு வருவாங்க, முறுக்கு, காராச்சேவு, இந்த மாதிரி பச்சரிசி மாவு கூட இடித்து கொண்டுட்டு வருவாங்க. ஏன்னா சீனி கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சுடு தண்ணி போட்டு சீனி கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்கிறது. நிறைய டைம் ஃபுல் நைட் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அரிசி கொண்டுட்டு வர சொல்லுவேன், இல்லாட்டி உளுந்து வறுத்து கொண்டுட்டு வருவாங்க. இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வருவாங்க. இருந்துமே சில டைம்லாம் செலவு பண்ணியிருக்கேன். அப்புறம் இவங்கள லவ் பண்ணுற டைமில் வீட்டுக்கு பணம் கொடுக்காம அந்த மாதிரி நிறைய செலவு பண்ணதெல்லாம் நடந்திருக்கு. அதுவும் ஒரு ஏஜ். அதை அதையும் தாண்டி மேரேஜ் ஆனதுக்கப்புறம், அம்மா ஆனதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணணும், அப்போ தான் அம்மாவோட வேல்யூவே எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுலேருந்து. ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது என்னோடய ஊரில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களெல்லாம் அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிறதுலேருந்து அந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் இதெல்லாம் நான் நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன்னா அதுலேருந்தே அம்மாவை மிஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் இல்லை, அவங்க இல்லைனாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு யோசனையெல்லாம் இருந்து கல்யாணம்லாம் முடிஞ்சு ப்ரெக்னென்ட்லாம் ஆயாச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய மிஸ் பண்ணேன். இன்னொன்று, நான் சின்ன வயசில் எப்படி இருந்தேன்னு என் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட பாப்பா இப்போ எப்படி இருக்காளோ அப்படி தான் நானும் இருந்தணும்னு தோணுது. என்னென்னா, முதல் விஷயம் நான் யார் கேட்டாலும் சொல்லுவேன், எனக்கு என்னோடய அப்பா தான் ரொம்ப பிடிக்கும்னு. ஆனால் அப்பா வந்து காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வேலைக்கு போயிடுவாங்க. அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே பார்ப்பாங்க. சாப்பாடுலேருந்து இல்லை எங்கேயாவது கோவில் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் எப்பயாவது ஒரு டைம் அப்பா வருவாங்க, இல்லாட்டி நாங்கள் தனியாக அம்மா கூட தான் வெளியே போயிருக்கோம். ஸ்கூல் கிளப்பி விட இந்த மாதிரி எல்லாமே அம்மா தான் செஞ்சுருக்காங்க. இருந்தும் என்னென்னா அம்மா கொஞ்சம் கோவப்படுவாங்க, திட்டுவாங்க அப்படிங்கிறனாலேயே அப்பா வந்து சைலண்டாக பேசுவார். அதனால அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் இப்பயும் பாப்பா சேட்டை பண்ணுறா, சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறா, அடம் பிடிக்கிறான்னு சொல்லி அவள் திட்டுவேனா, அப்பாவை பார்த்தா மட்டும் அவ்வளோ ஒரு ஹாப்பி. எப்போதுமே அப்பா எங்கே அப்பா எங்கேன்னு தான் கேட்டுக்கிட்டே இருப்பாள். ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறா அப்படின்னாலும் முன்னாடியெல்லாம் நான் பட்டு பட்டுன்னு அடிப்பேன், இல்லைன்னு சொல்லலை. ஒரு நாள் ஒரு அட்வைஸ் கேட்டேன், குழந்தைங்கள நம்ம அதிகமாக அடிக்கக்கூடாது, நம் அவங்க அழும்போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ அதுதான் அவங்களோட பிரெயினில் இருக்கும், அதுதான் அவங்களோட குழந்தைக்கும் கற்றுக் கொடுப்பாங்க, அதனால அவங்கள அதிகமாக அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பார்த்ததுலேருந்து அவளை அடிக்கிறத விட்டுட்டேன். ஆனால் அப்பையிலேருந்துமே அவள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா பார்த்தாரு அப்படின்னாவே அந்த தப்பு பண்ண மாட்டா, சொல்கிறது கேட்பா. ஆனால் நான் சி எடுத்து மிரட்டினா தான் பயப்படணும், நான் கூப்பிட்டா வரவே மாட்டா. அவங்க அப்பா பார்த்தாவே போதும், அந்த மாதிரி மாறிட்டா. என்ன செஞ்சாலும் அப்பா தான் வேணும், அப்பா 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 அப்படின்னே தான் இருப்பாள். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் அடிப்பேன், திட்டுவேன், அதனால அப்படி ரொம்ப லைஃப் மாறுச்சு. என்னோட பாப்பா பிறந்ததுக்கப்புறம் இந்த லைஃப்பை ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, தயவு செய்து சொல்கிறேன், இந்த வீடியோவில் நான் பணத்தை பற்றி மோட்டிவேஷ்னலாக பேசுகிறேனோ இல்லையோ, அப்பா அம்மா பேச்சை கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மேரேஜுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டதை மேரேஜுக்கு முன்னாடி புரிஞ்சிட்டு இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையே இருந்திருக்காது. பட்டு திருந்தினால சொல்கிறேன்.
நம்ம ஒருவேளை அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா நம்ம குழந்தை நம்மளை கஷ்டப்படுத்தி உன்னோட அப்பா அம்மா நீ கஷ்டப்படுத்தும் போது உன்னை எப்படி ஃபேஸ் பண்ணாங்கங்கிறத நம்ம குழந்தைய வச்சு கடவுள் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருவாரு.
இதுதான் என் லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண உண்மை சம்பவமே. இதில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க.
ஏதோ என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நான் உங்ககிட்ட பேசியிருப்பேன். இல்லை இது மொக்கையாக போச்சு அப்படின்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாகவும் பேசியிருந்தீங்க அப்படின்னாலும் எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கலாம். எங்கேருந்தோ ஆரம்பித்து எங்கேயோ வந்து முடிச்சிட்டேங்கிற மாதிரி தான் தோணுது. வேறு என்ன எதுவுமே எனக்கு சரியாக பேச தெரியல. இது வந்து எதை எதையோ காலையிலேருந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன பேசலாம் என்ன பேசினா அவங்களுக்கு அவங்க திருப்தியாக இருப்பாங்க, அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னு யோசிச்சு யோசிச்சு எங்கேருந்தோ ஆரம்பித்து எங்கேயோ முடிச்சாச்சு. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.